ஒரு ரகசியம் முருக வழிபாட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு செய்தியை நான் சொல்லணும்னு கந்த சஷ்டி கவசத்துல ஒரு வரி வருது ஒரு நாள் கொண்டு அதாவது கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும் நான் படிச்சிருக்கேன் ஆனா கலியுகத்துல கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு தான் அதுலயே சூட்சமாக ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு முருகனுடைய அருளால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அதை நான் உங்களுக்கு சொல்றேன் ரவண பவச ரிவண பவச ரி இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நான் தேடி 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 முருகன் அருளால் தெரிஞ்சுக்கிட்டேன் சரவண பவ முருகனுக்கான மந்திரம் இதான் ஆறு முறை சொல்லணும் இப்ப சாவ தூக்கி பின்னாடி போட்டீங்கன்னா ரவண பவச அதான் ஆறு முறை சொல்லணும் இப்ப ராவ தூக்கி பின்னாடி போட்டா வனப வசர வாவத்துக்கு பின்னாடி போட்டா நபவ சரவ இப்ப நாவத்துக்கு பின்னாடி போட்டா பவ சரவண பாவத்துக்கு பின்னாடி போட்டா வசர வனப ஒன்னு ஆறு முறை சொன்னா ஆறு இன்ட் ஆறு முப்பத்தி ஆறு வரும் இப்படி சொன்னால் அஞ்சு நிமிஷத்துல சொல்லிடலாம் கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொன்ன பலன் கிடைக்கும்